இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். கேரக்டர்ஸ் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நாம் சங்கீதம் 31 தியானித்து கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 31 நாம் 4 பிரிவுகளாக உள்ளது என்பதை நாம் ஏற்கனவே பார்த்தோம். கடந்த நாளிலே 2 பிரிவுகளை குறித்து நாம் தியானித்தோம். அதிலே முதலாவது பிரிவை நாம் பார்க்கின்ற போது, தன்னை மீட்டுக்கொள்வதற்கு ஆண்டவரிடத்தில் ஓர் வேண்டுகோள், ஆண்டவரின் பதிலில் நம்பிக்கையாய் தாவீது இருந்தார் என்று நாம் பார்த்தோம். இரண்டாவது பிரிவிலே பிரச்சனையில் நம்பிக்கை, வசனம் 9 முதல் 13 வரைக்கும் நாம் தியானித்தோம். இன்றைக்கு மூன்றாவது பிரிவாக தாவீது தனிப்பட்ட முறையில் ஆண்டவரை போற்றுகிறார், சன்னங்களும் போற்றுவதாக சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் சங்கீதம் 31:19 முதல் 22 வசனங்கள் வரைக்கும் நாம் பார்க்க முடியும். உமக்கு பயந்தவர்களுக்கு நீர் நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறீர் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நாம் சங்கீதம் 128:1 வாசிக்கின்ற போது, கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவன் பாக்கியவான் என்று நாம் வாசிக்க முடியும். அது மாத்திரமல்ல, பிரசங்கி 8:12 நாம் வாசிக்கின்ற போது, தேவனுக்கு அஞ்சி அவருக்கு முன்பாக பயந்திருப்பவர்களே நன்றாயிருப்பார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்கிறோம். எனவே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், உமக்கு பயந்தவர்களுக்கு நீர் நன்மையை உண்டு பண்ணி வைத்திருக்கிறீர். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். மனுஷனுடைய அகங்காரத்திற்கு அவர்களை விலக்கி உமது கூடாரத்தில் வைத்து காப்பாற்றுகிறீர். நாம் தொடர்ந்து தியானிக்கின்ற பொழுது, தேவனே உமது கிருபை எவ்வளவு பெரியதானது. ஒருவேளை மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலைபெயர்ந்தாலும் உம் கிருபை எங்களை விட்டு விலகாது என்ற ஒரு நம்பிக்கை. காலைகள் தோறும் கர்த்தருடைய கிருபை புதியவைகள் என்பதை நன்றாய் அறிந்திருந்தபடியினாலே ஆண்டவருடைய கிருபையை பற்றி போற்றி பாடுகின்ற ஒரு துதி பாடலாக நாம் இதை நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால், நான் மிகவும் கலங்கினவனானேன், திகில் என்னை பிடித்தது. ஆனாலும் நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட போது என் விண்ணப்பத்தை கேட்டு என்னை காத்து கொண்டீர் என்று சொல்லுகிறார். ஒருவேளை நீர் என்னை காத்து கொண்ட அந்த அனுபவம் என்னுடைய சுயநீதியினால் அல்ல, உம்முடைய கிருபையினாலே, கிருபையினாலே ஆயிற்று. வேதத்தை நாம் வாசிக்கின்ற போது நான் நிர்மூலமாகாதிருப்பது கர்த்தருடைய கிருபை. ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தாவீது தன்னுடைய அனுபவமாக நமக்கு தெளிவாக கற்றுக் கொடுக்கிறார். நான்காவது பிரிவாக, கடைசி பிரிவாக வசனம் 23 முதல் 24 வசனங்களை நாம் வாசிக்கின்ற போது, ஆண்டவரின் பிள்ளைகள் அவரை துதிக்க வேண்டும் என்று அழைக்கிறார். ஆண்டவர் செய்த மகத்தான செயல்பாடுகளை கண்டு கர்த்தருடைய ஜனங்கள் ஆண்டவரை துதிக்கும்படியாய் தாவீது அழைக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். கர்த்தரின் பரிசுத்தவான்களே, நீங்கள் எல்லாரும் ஆண்டவரில் அன்பு கூறுங்கள். கர்த்தருக்கு பயந்தவர்கள், கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமாய் வாழுகிறவர்கள் எல்லாரும் ஆண்டவரில் அன்பு கூறுங்கள் என்று அழைக்கிறார். அது மாத்திரமல்ல, உண்மையை உள்ளவனை கர்த்தர் தற்காத்து இடும்பு செய்கிறவனுக்கு பதிலளிக்கிறார். உங்கள் பிரச்சனையில், இக்கட்டில் கர்த்தருக்கே திடமனதாய் காத்திருங்கள் என்றும் சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் இந்த சங்கீதத்தின் மூலமாய் அல்லது தாவீதின் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்னவென்றால், இது இயேசு கிறிஸ்து சிலுவையிலே பிதாவை என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன் என்ன அந்த வார்த்தை இங்கே தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அநேக கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் நெருக்கத்தின் மத்தியிலும் பாடுகளின் மத்தியிலும் உபத்திரவத்தின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் துன்பத்தின் நடுவிலும் அவர்கள் தங்கள் நித்திரை அடைகின்ற பொழுது, இந்த உலகத்தை விட்டு அவர்கள் காயப்பட்டு அல்லது குற்றுயிராய் கிடக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே என் ஆவியை உம்மிடத்தில் ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி அநேக கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் இந்த உலகை விட்டு கடந்து சென்றதையும் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை நெருக்கத்தின் மத்தியிலே, பாடுகளின் மத்தியிலே நான் முறுமுறுக்காமல் அல்லது பதில் பேசாமல் கர்த்தருக்காக காத்திருந்து அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கிருபையை குறித்து நாம் இதிலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, இங்கே சங்கீதக்காரர் ஆண்டவரையே நம்பியிருந்தார். அவருக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ஆனால் எல்லாவற்றிலும் அவர் கர்த்தரையே நம்பியிருந்தார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வருவது இருக்கலாம், பிரச்சனை இல்லாத இடமில்லை. ஆனால் இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கர்த்தர் செயல்படும்படியாய், கர்த்தர் செயலாற்றும்படியாய் நான் கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து தெளிவாய் சங்கீதம் 31 நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நான் எவ்வாறாக செயல்பட்டு கொண்டிருக்கிறேன்? நான் கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு நபராக இருக்கிறேனா, அல்லது என்னுடைய பிரச்சனை மத்தியிலே நான் பதில் செய்கிற ஒரு நபராக காணப்படுகிறேனா? சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். திடமனதாக இருந்து கர்த்தருக்கு காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்கிறார். நீங்கள் அவருடைய நாமத்தை போற்றி புகழுவீர்கள். கர்த்தருடைய நாமத்தை குறித்து நீங்கள் சாட்சி சொல்லுவீர்கள். அப்படிப்பட்ட பலத்த கிரியைகளை ஆண்டவர் உங்களுக்குள்ளே நடப்பிப்பார். பொறுமையோடு கூட காத்திருங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்த போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். இன்னும் பொறுமையாய் காத்திருங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். யோசேப்பை நினைத்து கொள்ளுங்கள். யோசேப்பு சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு ஒருவேளை அடிமையாக விற்கப்பட்ட ஒரு மனிதன். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். அவன் காரிய சித்தி உள்ளவனானான். பார்வோன் தேசத்திலே, எகிப்து தேசத்திலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே உயர்த்தப்பட்டான். கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்வோம். நெருக்கங்களை விட்டு விடுவோம். இயேசு என்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லுவோம். ஏற்ற வேளையிலே கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாக அவருடைய பலத்த கரத்திற்குள்ளே அடங்கியிருங்கள். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அது மாத்திரமல்ல, தீங்கு நாளில் அவருடைய வருகையின் நாட்களிலே தம்மோடு கூட இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிலாக்கியத்தை நமக்கு கொடுப்பார். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட கிருபைகளினாலே இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவரையும் பலமாய் நிரப்புவாராக. ஆமீன், ஆமீன்.